ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் நீங்கள் வந்து தமிழ்னு பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. என்னென்னா வந்து நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு வந்து நம்ம எப்படி வந்து உதவி பண்ணணும், எந்தெந்த விதமான உதவி பண்ணணும், அதை பற்றி தான் நான் பேசுகிறேன் நான். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமெடியாக நினைப்பீங்க, ஆனால் இது காமெடி இல்லை, இதுதான் வந்து ஒரு ரியாலிட்டி. நம்ம வாழ்கிற ஒரு வாழ்க்கைக்கு ஒரு எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம வந்து ஒரு அடையாளமாக இருக்கணும் அடுத்தவங்களுக்கு. அதை பற்றி தான் நான் பேசுகிறேன். நான் நம்ம வந்து என்னதான் நம்ம ஒரு படிச்சிருக்கோம், வேலைக்கு போகிறோம், நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கோம், நம்மளது சுற்றி இருக்க சொசைட்டி நம்மளுக்கு வந்து நம்ம நம்மளுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கும். இவங்க இப்படியா, இவங்களுக்கு இந்த இங்கே இருக்காங்க, இவங்களது குழந்தைகள் இப்படி, இவங்க ஃபேமிலி இப்படி, நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு அடையாளம் இருக்கும் இல்லையா? அதை பற்றி இல்லை, நம்ம வந்து கடைசி வரை வந்து நம்ம உயிருள்ள காலம் வரை நம்மளை வந்து அடுத்தவங்களுக்கு எப்படி ஒரு ரெஸ்பெக்டாக ஒரு மரியாதையோட இருந்து வாழணும்னு அதை பற்றி தான் நம்ம வந்து இதில் கொஞ்சம் இந்த வீடியோவில் கொஞ்சம் பார்க்கலாம். என்னென்னா வந்து நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்மள்ட்ட ஒருத்தவங்க கேட்குறாங்க ஒரு உதவின்னு, நம்ம வந்து முதல்ல வந்து அவங்களுக்கு வந்து நோன்னு சொல்லக்கூடாது. சரி நான் கொஞ்சம் வீட்டில் பேசிட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லணும். அது அங் அந்த இடத்துல வந்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம், அவங்க பேச்சுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறோம். நம்ம உடனே வந்து அப்படியே ஃபாஸ்ட்டாக நம்ம சொல்ல இல்லை என்னால் முடியாது அப்படி சொல்லக்கூடாது. நம்மளுக்கு அவங்களுக்கு இதான் சொல்லணும், சரி நான் கொஞ்சம் வீட்டில் பேசிட்டு அவங்களுக்கு நான் சொல்கிறேன்னு சொல்லணும். ஸோ அது எந்த விதமான இதாக இருக்கட்டும், பண உதவியாக இருக்கட்டும், இல்லை ஒரு பொருள் உதவியாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நிறைய பேர் எண்டிங் கேட்பாங்க. நான் வேலை செய்கிற இடத்துல நிறைய பேருக்கு வந்து எந்த ரெக்கமெண்டேஷன் நிறைய வே வேலை வேலை வாங்கி கொடுக்குறேன் நான். அந்த வேலை விஷயமா இருக்கும் இருக்கும். இல்லை சில சில பேர் வந்து ஒருத்தவங்கள்ட்ட பேசி அவங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து மூணாம் மனுஷன் இருக்கு, அவங்களுக்கும் நம்மளுக்கும் நல்ல ஒரு கான்டாக்ட் இருக்குது. இப்போ அவங்க இருக்காங்க பாரு, இப்போ வந்து ஒரு பர்சன் வந்து நம்மளுக்கு கேட்குற வந்து எனக்கு இது இப்படி ஹெல்ப் வேணும்னு, அந்த டைமில் வந்து நம்ம வந்து சரி நான் பா என்னால் முடியாது, நான் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்களுக்கு அவங்க அவங்க மூலியம் நான் பேசிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லணும். இப்படியும் நம்ம வந்து ஒருத்தவங்க உதவியாக இருக்கணும். இது என்னென்னா வந்து நம்ம வந்து அது சொல்லுவாங்க, கருமன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து இந்த உலகத்துல இருக்க வாழ வாழ்கிற வரையும் நம்ம ஏதாவது ஒரு இடத்துல வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு உதவியாக இருந்துட்டு போயிடலாமே. என்னத்த நம்ம வந்து இந்த உலகத்தை விட்டு போகும்போது நம்ம வந்து ஒன்றுமே கொண்டு போவதில்லை. நம்ம சம்பாதிச்ச சொத்து, நம்ம நகை, பணம், துணி, நம்மளது ஒரு டிக்னிட்டி இருக்கும் பாரு. நம்மளது இந்த உலகத்துல நம்ம வந்து எதுக்காக நம்ம வாழ்ந்துருக்கோம், அதை நம்ம எதையும் நம்ம தூக்கிட்டு போறதில்லை. நம்ம வந்து எப்படி வந்தோமோ அப்படியே நம்ம போ போக போகிறோம் இந்த உலகத்தை விட்டு. ஸோ இருக்கிற வரையும் நம்ம அடுத்தவங்களுக்கு ஒரு அடையாளமாக இருந்துட்டு வாழ்ந்துட்டு போகலான்னு. அதை பற்றி நம்ம வந்து என்ன சொல்றது, கொஞ்சம் யோசிக்கணும் யோசிக்கணும். ஸோ இது என்ன தெரியுமா, வந்து நம்ம வந்து நம்ம இன்னைக்கு ஒருத்தவங்க நல்லது செஞ்சால் வந்து இது வந்து நம்ம பிள்ளைகளுக்கு அந்த புண்ணியம் போய் சேரும் போய் சேரும். அது நம்ம தலைமுறை தலைமுறையாக வந்து அது எங்கேயாவது ஒரு வழியில் வந்து நம்ம வந்து ஹெல்ப் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம வந்து போயிட்டு இருக்கோம் பாருங்க, நம்ம வழியில வந்து ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு நினச்சிருக்கோங்க. நம்மளால போய் அங்கே அந்த இடத்துல உதவி பண்ண முடியலனாலும் நம்ம அட்லீஸ்ட் அவங்களுக்கு வந்து நம்மளால சின்ன உதவியாக இருக்கும், ஒரு தண்ணி வாங்கி கொடுத்து கொடுக்கலாம், இல்லை வந்து அவங்கள வந்து சைடில் உட்கார வைக்கலாம். சரி இங்கே உட்காரு, நான் ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு வரேன், ஆட்டோவில் வந்து வீட்டுக்கு அனுப்பி விட்றேன், அப்படி ஏதாவது சின்ன உதவியாக நம்ம செய்யலாம். இது வந்து நம்ம வந்து நம்ம நினைக்க வச்சு நம்மளுக்கு வந்து அவசர அவசரமாக வேலைக்கு போகணுமா, நம்ம அந்த அந்த ஆஃபீஸுக்கு போய் சேரணும், நேரம் ஆகுது, இப்போ இங்கே நம்ம இங்கே மாட்டிக்கிட்ட வந்து இது போலீஸ் கேஸ் அது இது நம்மளை வந்து அலைய விடுவாங்க அப்படின்னு நினைக்காம நம்மள ஒரு சின்ன உதவி செய்யலாமே. யா அது நம்மளுக்கு வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து நம்மளுக்கு அந்த உதவி வந்து ஆஹ் ரெண்டு மடங்கா போய் நம்மளுக்கு போய் சேரும் இல்லையா? அதுதான் வந்து நம்ம எப்பயும் வந்து நம்மளால முடிஞ்சது உதவி நம்ம அடுத்தவங்களுக்கு செய்யணும், எப்பயுமே செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஸ்கூலில் படிக்கிற பசங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு முடியாது ஒரு நோட் புக் வாங்குறதுக்கு. ஆனால் அவங்க குடும்ப சூழ்நிலை அட்லீஸ்ட் ஒரு நோட் புக் வாங்கி கொடுக்கலாம், ஒரு பென்சில் பாக்ஸு, இல்லை பென், இதெல்லாம் வந்து ரொம்ப காஸ்ட்லி நான் சொல்ல மாட்டேன் நான். அது ஒரு நார்மல் விலை தான் இருக்கும். அது வாங்கி கொடுத்தா வந்து அந்த பிள்ளை வந்து எழுதும்போது அவங்க நம்மளை பற்றி நினைப்பாங்க, இந்த ஆண்டி நம்மளுக்கு வாங்கி கொடுத்தாங்க, இந்த அங்கிள் நம்மளுக்கு வாங்கி கொடுத்தாங்க, இந்த பிரதர் எனக்கு இந்த பொருள் வாங்கி கொடுத்தாங்க. அவங்க வந்து ஒரு சொல்லுவாங்க பாரு, அந்த இடத்துல வந்து நம்ம அந்த அந்த ஒரு வைப்ரேஷன் நம்மளுக்கு வந்து வந்து சேரும் இல்லையா? அதுல நம்மளுக்கு முடிஞ்ச உதவி வந்து அடுத்தவங்களுக்கு செய் செய்யலாம் நம்ம. அது மாதிரி வந்து சில பேர் வந்து நம்ம போ போவோம் வருவோம் பாரு, அந்த சின்ன சின்ன கடை வியாபாரி இருப்பாங்க பாரு, காய்கறி விற்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம வந்து அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட போய் வாங்கணும். நம்ம பெரிய பெரிய கடையில போய் வாங்குறா வாங்குறத விட்டுட்டு அந்த சின்ன கடையில வந்து வயசானவங்க உட்காந்து விற்பாங்க பாரு, காய்கறி விற்பாங்க, இல்லை பழ பழங்கள் விற்பாங்க, இல்லை வந்து ஏதோ செருப்பு விற்பாங்க. அவங்கள்ட்ட போய் வாங்கணும். ஆனால் அவங்கள்ட்ட போய் போய் வாங்கும்போது நம்ம வந்து விலை பேசக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து அது வந்து அந்த பொருள் வந்து நூறுரூபா இருந்தாலும் நம்ம வந்து எண்பது ரூபாய்க்கு கொடுன்னு அப்படி கேட்கக்கூடாது. அவங்களுக்கு ஏதோ ஒரு வழியில வந்து அவங்க வந்து தப்பு செய்யலை, ஏதோ வச்சு அவங்க பொழைக்கிறாங்க. அந்த டைம்ல நம்ம வந்து அவங்களுக்கு உதவி, அவங்களுக்கு ஏதோ ஒரு வழியில வந்து அவங்க ஒரு ஹெல்ப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த பொருளை போய் வாங்கலாம். நம்ம அதை விட்டுட்டு வந்து சூப்பர் மார்க்கெட்டில் போய் அங்கே போய் வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, ரெண்டு வாங்கினா நாலு ஃப்ரீன்னு சொல்லுவாங்க. அது வாங்க அப்படி செய்யக்கூடாது. இந்த சின்ன சின்ன கடையில இருந்து வாங்கும்போது அவங்களுக்கும் ஒரு பிஸ்னஸ் ஆகும், அவங்களுக்கும் ஒரு எந்த ஒரு வழியில் நம்மளுக்கு வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாப்புல இருக்கும். ஸோ இதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். நான் எதுக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன்னு வந்து ஜஸ்ட் லாஸ்ட் வீக்கில் வந்து நான் ஒரு இன்சிடென்ட் பார்த்தேன். அது எனக்கு ரொம்ப வந்து மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நினச்சி சரி இதை பற்றி நம்ம வந்து மக்களுக்கு தெரிய தெரியப்படுத்தலாமே, நம்மளுக்கு தெரிஞ்ச நாலு பேருக்கு போய் சேரட்டுமேனு நான் அந்த வீடியோ கிரியேட் பண்ணுறேன். ஏன்னா வந்து நான் வந்து எந்த லைஃப் பற்றி நான் சொல்லுவேன், நான் வந்து ஒரு பிஸி லைஃப்ங்க, ஒரு பிஸியான லைஃப்ல நான் வாழ்கிறேன் நான். அப்படின்னா வந்து எனக்குன்னு நான் ஒரு டைம் எடுத்தால் தான் எனக்கு ஒரு டைம் கிடைக்கும். இல்லை நான் வந்து காலையில இருந்து வந்து நம்ம வந்து ஒரு சாப்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுவோம் பாரு, காலை உணவுன்னு சொல்லுவாங்களே, அது கூட வந்து நான் வந்து கிச்சனில் வேலை செஞ்சு சைடில் வந்து வச்சுட்டு அதை எடுத்து வாயில போட்டுக்கலாம், இல்லை இங்கே கே இங்கே இந்த வேலையை செய்யலாம், அந்த வேலை செய்யலாம் அப்படி வந்து போய் அங்கே போய் பேப்பர் வந்திருக்கும் பேக்கரியில், அந்த பேப்பர் எடுத்து மேலே உள்ளே வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து திருப்பி ஒன்று ஒன்று எடுத்து வாயில போடணும். அப்படி ஒரு வாழ்க்கை தான் நான் வாழ்கிறேன். நான் இந்த டைம் எனக்கு வந்து நான் ஒரு சில டைம்ல நினச்சி பார்ப்பேன், என்னங்க கடவுள் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் கொடுக்காது, இன்னும் ரெண்டு மணி நேரம் ஜாஸ்தி கொடுத்தா எனக்கு எங்கேயாவது ஒரு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைப்பேன் நான். அப்படி ஒன்று பிஸி வாழ்க்கையில வாழ்கிறேன். அந்த டைம்ல கூட வந்து நான் வந்து ரொம்ப சீக்கிரட்டாக வந்து நிறைய நான் உதவிகள் செய்கிறேன் ஏழைகளுக்கு. அதை நான் வந்து இது இந்த வீடியோல வந்து நான் தெரியப்படுத்தலை, ரொம்ப பெருமைக்காக சொல்லலை, நான் ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் நான் சொல்கிறேன். நான் எங்கேயாவது இடத்துல வந்து நான் டைம் எடுத்து நான் வந்து ஏழைகளுக்கு வந்து நான் வந்து என்னால் முடிஞ்ச உதவியை நான் வந்து இது வரைக்கும் நான் செய்கிறேன். நான் என்னால் எனக்கு சக்தி இருக்கிற வரைக்கும் நான் செய்வேங்க. அது அதை நான் என்னைக்கு நான் வந்து அதை நான் ஸ்டாப் பண்ண மாட்டேன் நான். ஸோ இந்த நான் என்ன வந்து சொல்ல வரேன் வந்து நம்ம வந்து நம்ம வந்து எவ்வளோதான் வந்து நம்ம வந்து நம்மளோட வசதி வாய்ப்பு இருக்கட்டும், நம்ம வந்து அடுத்தவங்களை விட வந்து ரொம்ப குறைஞ ரொம்ப குறைஞ்ச லெவலில் இருந்தாலும் இல்லை, நம்மளால முடிஞ்சதை நம்ம வந்து ஹெல்ப் பண்ணலாம் அடுத்தவங்களுக்கு. ஒன்றும் இல்லைன்னா வந்து ஜஸ்ட் வந்து நம்ம காக்காய்க்கு வந்து தினைக்கும் சாப்பாடு கூட வைக்கலாம். அது வந்து வாயில்லா ஜீவன் வந்து அது நம்மளுக்கு கேட்காது, எனக்கு பசிக்குது சாப்பாடு கொடுன்னு கேட்காது. அதுக்கு வந்து சாப்பாடு வைக்கலாம். இந்த தெருவில் இருக்க நாய்க்கு வந்து ஒரு பிஸ்கெட் வாங்கி போடலாம். பிஸ்கெட் என்ன ஒரு பத்து ரூபா பேக்கெட் கிடையாது, பத்து ரூபா நம்ம எங்கெங்க செலவு பண்றோம், பத்து ரூபா பேக்கெட் பிஸ்கெட் வாங்கி நாய்களுக்கு போடலாம். அது மாதிரி வந்து நம்மள வந்து சின்ன உதவி வந்து நம்ம என்னைக்குமே செய்யணும். அந்த உதவி வந்து நம்மளுக்கு வந்து ரெண்டு மடங்கு நூறு மடங்கு நம்ம வந்து ஜாஸ்தியா கிடைக்க நம்மள வந்து வாழ்க்கையில வந்து ரொம்ப சந்தோஷமா, எந்த ஒரு நோய் நொடி இல்லாம, எந்த ஒரு ஃபைனான்சியல் ப்ராப்ளம் இல்லாம நம்ம நல்லா வாழ்வோம். ஸோ இந்த வீடியோ வந்து கடைசியாக பார்த்ததுக்காக ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களுக்கு ஃபீட்பேக் எனக்கு தெரியப்படுத்துங்க. கமெண்ட் பாக்ஸில் எனக்கு எந்த ஒரு கமெண்ட்ஸும் வர மாட்டேது. ப்ளீஸ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெ எனக்கு நானும் கற்றுக்குருவேன்ல, உங்களுக்கு உங்க இப்படிலாம் இருக்குதா என்னன்னு நானும் கற்றுக்குருவேன்ல, அதுக்கு தான் சொல்கிறேன். உங்கள் உங்களது கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஸோ நான் படித்து நானும் தெரிஞ்சுக்கிருவேன் நான். Okay friends, thank you. See you next video. Bye.